வணக்கம். vijay கட்சியில் சேர துண்டு போடும் மாஜி அதிமுகவின் பெரும்புள்ளி.
அப்படி
அப்படி vijay கட்சியில் சேரப்போகும் அந்த மாஜி அதிமுகவின் பெரும்புள்ளி யார் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தவெக தலைவர் நடிகர் vijay அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தல் களத்தை சந்திக்க தயாராகிவிட்டார். மாவட்டம் தோறும் நிர்வாகிகள் நியமனம் படுவேகமாக நடைபெற்று வருகின்றன.
அதேபோல்
அதேபோல் மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த பல்வேறு முக்கிய புள்ளிகளும் தொடர்ந்து vijay கட்சியில் இணைந்து வருகின்றனர்.
இது
இது மற்ற அரசியல் கட்சிகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இப்படிப்பட்ட நிலையில் அதிமுகவின் முன்னாள் முக்கிய புள்ளி ஒருவர் தற்போது vijay கட்சியில் இணைய இருப்பதாக கூறப்படுகிறது.
அதாவது
அதாவது அதிமுக முன்னாள் நிர்வாகி மருது அழகுராஜ் அவர்கள் விஜய்க்கு ஆதரவாக சமூக வலைதளங்களில் தொடர்ந்து பதிவிட்டு வருகிறார்.
அதன்படி
அதன்படி நேற்றைய தினம் மருது அழகுராஜ் அவர்கள் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில், புரட்சி தலைவரை வாத்தியார் என்றும் புரட்சி தலைவியை அம்மா என்றும் அழைத்து நெகிழ்ந்து மகிழ்ந்த ஏழை எளிய சனங்கள் விஜயை அண்ணா வா, அன்னை தமிழ் மண்ணை ஆளவா என அழைக்கும் காலம் தொடங்கிவிட்டது என தெரிவித்துள்ளார். முன்னதாக ஒரு பதிவில் 100 இளைஞர்களை என்னிடம் தாருங்கள், பாரத தேசத்தை மாற்றி காட்டுகிறேன் என்றார் சுவாமி விவேகானந்தர்.
இன்று
இன்று ஆயிரம் ஆயிரம் இளைஞர்கள் அணிவகுத்துக் கொண்டிருக்கிறார்கள். திராவிட அரசியலை மாற்றி கட்டிட தடுப்பதற்கு வழி தெரியாமல் கூட்டணி ஊன்றுகோலால் தங்களை தக்கவைக்க கையேந்தி பவன்களாக கழகங்கள் என ஒரு பதிவில் தெரிவித்துள்ளார் மருது அழகுராஜ்.
ops
OPS அணியிலிருந்து வந்த மருது அழகுராஜ் அவர்கள் அண்மை காலமாக தவெகவை புகழ்ந்து பதிவிட்டு வருவது அவர் கட்சியில் இணை வரும்போதே காட்டுவதாக தெரிகிறது.
இதனால்
இதனால் மருது அழகுராஜ் அவர்கள் விரைவில் vijay அவர்களை சந்தித்து கட்சியில் இணையிருப்பதாக கூறப்படுகிறது.
தேமுதிக
தேமுதிக, சாமக ஆகிய கட்சிகளில் இருந்த மருது அழகுராஜ் அவர்கள் 2008 முதல் அதிமுகவில் இருந்து வரும் நிலையில் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார்.
அதிமுகவின்
அதிமுகவின் பொதுச் செயலாளராகவும் தமிழக முதலமைச்சராகவும் பொறுப்பு வகித்த ஜெயலலிதா தொடங்கி முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் பலர் வரை பேசிய பிரபலமான பேச்சுக்களுக்கு உரை எழுதி கொடுத்தவர் மருது அழகுராஜ்.
ஜெயலலிதா
ஜெயலலிதா அவர்களது புகழ்பெற்ற பிரச்சார உரைகள் மட்டுமல்லாமல் edapadi palanisamy அமைச்சரான பிறகு முதல் மானிய கோரிக்கை பேச்சையும் சசிகலாவின் முதல் அறிக்கையையும் உரையையும் எழுதி கொடுத்தவர் மருது அழகுராஜ் தான் என்பது குறிப்பிடத்தக்கது.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில் மருது அழகுராஜ் அவர்கள் vijay கட்சியில் இணையப்போவதாக கூறப்படுவது அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
குறிப்பாக
குறிப்பாக vijay கட்சியின் இந்த அசுர வளர்ச்சி திமுக, அதிமுக ஆகிய கட்சிகளை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.
தொடர்ந்து.
தொடர்ந்து பல்வேறு கட்சிகளின் முக்கிய புள்ளிகள் vijay கட்சியில் இணைந்து வரக்கூடிய இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.